வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் stalin அவர்களுக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள். இந்த எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி தமிழக பாஜக தமிழக முதலமைச்சருக்கு வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாஜக எப்படி தெரியுமா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க? பல்வேறு இந்திய மொழிகள்ல வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தமிழகத்துல மும்மொழி கொள்கை குறித்து இஷ்யூ போய்க்கு இருக்கு பார்த்தீங்களா? தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு திமுக சொல்றாங்க. எங்க சாமி ஹிந்தியை திணிக்க பார்த்தாங்க? எந்த இடத்துலையும் எந்த மொழியையும் திணிக்க பார்க்கல. ஃபர்ஸ்ட் தாய்மொழி, ரெண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை கத்துக்கலாம், மாணவர்களுக்கு பிடித்த இந்திய மொழியை கத்துக்கலாம், இல்ல ஃபாரின் மொழி பிரெஞ்சு, ஜெர்மன் இந்த லாங்குவேஜை கத்துக்கலாம் அப்படின்னு தான் இருக்கு தேசிய கொள்கையில. வேணா உட்காந்து பொறுமையா வீட்டுல சேரை போட்டு உட்காந்து படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த விவகாரம் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கா? அதனால அதனையொட்டி இப்ப முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக பாஜக பல்வேறு இந்திய மொழிகள்ல வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாஜக எப்படி அந்த வார்த்தையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஜோயே எக்ஸ் ஆனிவர் சைரே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஜோயே எக்ஸ் ஆனிவர் சைரே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. கீழே என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, இது என்னன்னு உங்களுக்கு புரியல அப்படின்னா தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய பையன் இருக்காரு பார்த்தீங்களா? பையன் பிரெஞ்சை வந்து விருப்ப மொழியாக எடுத்து படிச்சுட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேளுங்க, இந்த பிரெஞ்சு இதற்கான அர்த்தம் தெரியும், நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக இப்போ வந்து கவுண்டர் கொடுத்துருக்காங்க. ஜோயே எக்ஸ் ஆனிவர் சைரே அப்படிங்கிறது பிரெஞ்சு வார்த்தையாம். இதுக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய பையன் பிரெஞ்சு தான் படிச்சுட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பாஜக இப்ப நக்கல் நையாண்டியோட பிறந்த நாள் வாழ்த்தை வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு நக்கல் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகள் இப்ப வருத்தத்தோட பதிவு போட்டுருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து திமுக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்திய கூட்டணி தலைவர்கள் எல்லாமே அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ முதலமைச்சர் stalin என்ன பேசியிருக்காருன்னா, வேதனையுடன் சொல்றேன், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு ஆசிரியர்களுக்கான சேலரி சம்பளம் வழங்கக்கூடிய நிதியில் கூட கை வைக்கிற அளவுக்கு கொடூரமானவர்கள் கையில் இந்தியா வந்து சிக்கியிருக்கு. டீச்சர்ஸ்க்கு சம்பளம் போடக்கூடிய அந்த பணத்தில் கை வைக்கிற அளவுக்கு ரொம்ப கொடூரமானவர்களுடைய கையில வந்து இந்தியா சிக்கியிருக்கு. பேரு தான் தர்மேந்திர பிரதான், ஆனா உண்மையிலேயே அவர்கிட்ட தர்மமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் stalin அவர்கள் ஆவேசமா பேசியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, தமிழக பள்ளி கல்வித்துறை ஒரு ஒரு வருஷத்துக்கும் பட்ஜெட்ல நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஃபண்டை வந்து அலோகேட் பண்றீங்க. அந்த நிதியெல்லாம் எங்க போகுது? ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு சேலரி கொடுக்க முடியல, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரம் கோடி ரூபாயை வச்சுதான் சேலரி போடணும் அப்படின்னா பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கக்கூடிய நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்க போகுது அப்படின்னு பாஜக முதல் கேள்வி கேட்கறாங்க. ரெண்டாவது கேள்வி, சரி அரசு பள்ளிகளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு பார்த்தீங்களா, அதை டெவலப் பண்றோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். எங்க டெவலப் பண்ணிருக்கீங்க?
பிளாக் போர்டை மாற்றி டிஜிட்டல் போர்டை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு வந்து சொன்னீங்க. நாலாயிரம் பள்ளிகளுக்கு நாங்கள் கொண்டு வர போகிறோம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி வாங்கியிருக்கீங்க. எவ்வளவு அரசு பள்ளிகளில் கரும்பலகையை பிளாக் போர்டை மாற்றிட்டு டிஜிட்டல் போர்டு கொண்டு வரப்பட்டிருக்கு, அந்த டேட்டா இருக்கா அப்படின்னு பாஜக ரெண்டாவது கேள்வி கேட்குறாங்க. கடல்ல உங்களுடைய தந்தைக்கு பேனாவில் வந்து பேனா வடிவ நினைவு சின்னத்தை அமைக்கிறீங்க. ஈசிஆரில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்படுத்த முயற்சி வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ இதுக்கெல்லாம் நிதி எங்கேருந்து வருது? கடல்ல பேனா வடிவ நினைவு சின்னத்தை அமைப்பதற்கும் ஈசிஆரில் ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில கலைஞர் அரங்கம் அப்படிங்கிற ஒரு அரங்கத்தை அமைக்கிறதுக்கும் எப்படி உங்ககிட்ட நிதி இருக்கு? இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. முதல்ல இந்த மூணு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்க நிதி குறித்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, இப்ப திமுக பாஜக இடையே இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.